அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் ஒரு 2-3 நாளாக வீடியோ போட முடியலங்க. ஹெல்த் இஷ்யூஸ் காரணமாக என்னால் வீடியோ போட முடியல. இன்றைக்கி வந்து இந்த சம்மர் ஹாலிடேஸில் நான் வந்து இந்த குழந்தைங்களுக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். சட்டுன்னு பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு நான்ஸ்டிக் பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேங்க. இங்கே சேர்த்துட்டு நல்லா நெய் ஹீட் ஆனதும் நம்ம வந்து ஒரு கப்பு ஃபுல்லாக நீங்கள் நம்ம பார்த்து நல்லா இலச தேங்காவாக பார்த்து எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த நெய்யில் ஃபஸ்ட்டு இந்த தேங்காவை நம்ம வந்து வறுத்து எடுத்துடலாம். இந்த ரெசிபிக்கு நம்ம வந்து தேங்காய் மட்டும்தாங்க நான் வந்து போட போகிறேன். அதிகமான பொருளும் நம்ம வந்து எதுவுமே சேர்க்க தேவையில்லை. சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தேங்காவை பொன்னிறமாக வறுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருங்க. அதே நெய்யில் நான் வந்து ஒரு கப்பு நெய் ரவாவை பார்த்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு இந்த ரவையை வந்து ஃபஸ்ட்டு அந்த நெய்யில் நம்ம வந்து வறுத்துடலாம். அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. உங்களுக்கு ரவை மட்டும் இருந்தாலே போதும். ஒரு அரை முடி தேங்காய் இருந்தால் கூட போதும். நீங்கள் இந்த ரெசிபியை சீக்கிரமே குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். பாருங்கள், நல்லாவே வறுத்துட்டு இப்போ அதில் வந்து இப்போ ஒரு அரை கப்பு இருக்கும் திரும்ப தேங்காய் துருவி வச்சுருந்த தேங்காவை எடுத்து அதோடு சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இந்த ரவையோடு அந்த தேங்காவை ஃபஸ்ட்டு நம்ம வந்து வறுத்துடலாம். நீங்கள் நினச்ச உடனே சட்டுன்னு நம்ம வந்து ஸ்வீட் எதாவது சாப்பிடணும் போல் இருக்கும்போது குழந்தைங்க கேட்டாலும் நீங்கள் இந்த ரெசிபியை செஞ்சு கொடுக்கலாங்க. ஓரளவுக்கு வறுத்துட்டு நம்ம வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி இதையும் நான் வந்து ஆற வச்சிடுறேன். இப்போ அதே நான் ஸ்டிக் பண்ணல ஒரு 3/4 கப்பு இருக்குங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து வெல்லம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி ஒயிட் சுகர் இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 2 கப்பு அளவுக்கு ஒரு கப்பு ரவை எடுத்து ஒரு 2 கப்பு அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு சரியான கன்சிஸ்டன்சி. பாருங்கள், அந்த நாட்டு சர்க்கரை கொஞ்சம் நமக்கு வந்து கரைஞ்சால் போதும். லேசாக ஒரு கொதி வரும்போது நம்ம வந்து வறுத்து வச்சிருந்த இந்த ரவையும் தேங்காவையும் எடுத்து போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிகள் எதுவும் இல்லாத மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம நெய்யில் வறுத்து வச்சிருந்த தேங்காவை எடுத்து நான் வந்து அதோடு சேர்த்துட போகிறேங்க. சேர்த்துட்டு கைவிடாத நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஃப்ளேமை வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து சிம்மில் வச்சுருங்க. இந்த சமயத்தில் நம்ம வந்து கெட்டிகள் எதுவுமே படக்கூடாதுங்க. அப்போ தான் நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்கும், அதே சமயம் சாஃப்டாகவும் வரும் இந்த ரெசிபி. பாருங்கள், கைவிடாத நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்து வேக வேக கரெக்டாக வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பதம் வந்ததும் நீங்கள் வந்து நல்லா ஆற வச்சுருங்க. எடுத்து ஒரு 10 நிமிஷம் இல்லாட்டி ஒரு 1/4 மணி நேரம் நமக்கு நல்ல ஒரு சில்லுன்னு ஆறுனா போதும். பாருங்கள், நல்லா ஆறுனதும் கையால் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்றேன். ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் திக்கான ஒரு பதத்துக்கு வருங்க. கொஞ்சம் கட்டிகள் இருக்கும். நம்ம கையால் இந்த மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து நம்ம வந்து கொழுக்கட்டை எப்படி பிடிப்போமோ அதேமாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சிக்கோங்க. நான் எல்லாத்தையும் அதேமாதிரி தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அந்த தேங்காவோட இந்த ரெசிபியை செஞ்சு நம்ம வந்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. சாஃப்டாக இருந்தது. நம்ம வாயில் போட்ட உடனே கரையிற மாதிரி இருந்துச்சு. ஒரு இட்லி பாத்திரத்தில் அடுத்து வந்து தண்ணி கொஞ்சமாக வச்சு ஒரு இட்லி தட்டை மேலே வச்சு ஒரு காட்டன் கிளாத்தை தண்ணியில் நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு நல்லா ஒட்டை பிழிஞ்சு விட்டுட்டு நீங்கள் அது மேலே போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா அந்த கொழுக்கட்டை எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து மேலே எடுத்து வச்சிட வேண்டியதாங்க. வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷத்துலேயே நமக்கு வந்து வெந்துடும். நல்ல ஒரு ஸ்மூத்தாகவும் சாஃப்டாகவும் நமக்கு வந்து வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைமில் நமக்கு வந்து இதேமாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் செஞ்சு வத்தி மறுநாள் கூட காலையில் நீங்கள் வந்து சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஒரு ஹெல்த்தான ரெசிபி தான். நம்ம நாட்டு சக்கரெல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கோம். பாருங்கள், கையில் எடுக்கும்போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? கண்டிப்பாக நீங்களாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.